இயக்குனர் பாண்டிராஜ் சொன்ன அந்த ஒரு வார்த்தை சீரிய பிரேமலதா. விஜயகாந்த் பற்றி எப்படி பேசலாம்? விஜயகாந்த் உடல்நிலை தொடர்பாக இயக்குனர் பாண்டிராஜ் பதிவிட்ட கருத்துக்கு விஜயகாந்த் மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா பதிலடி கொடுத்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு கடந்த 18ஆம் தேதி மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை சீராகவே இருப்பதாக தேமுதிக தரப்பில் கூறப்பட்டது. இருப்பினும் நவம்பர் 18ஆம் தேதி மியாட் மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் விஜயகாந்தின் உடல்நிலை அப்போது சீராக இல்லை என்று கூறப்பட்டிருந்தது. இது அவரது ரசிகர்கள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நுரையீரல் சிகிச்சை வழங்கப்பட வேண்டும் என்பதால் அவர் இன்னும் 14 நாட்கள் மருத்துவமனையிலே இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அவர் விரைவில் முழுமையாக குணமடைய வேண்டும் என்பதே அனைவரின் பிரார்த்தனையாக இருந்தது. உடல்நிலை பாதிப்பு காரணமாக சில ஆண்டுகளாக விஜயகாந்த் கட்சி நடவடிக்கைகளில் இருந்து ஒதுங்கி இருந்த நிலையில் அவரது மனைவி பிரேமலதா தான் கட்சி பணிகளை கவனித்து வந்தார். இந்த சூழலில் கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி தேமுதிக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆன விஜயகாந்த் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவரை ரோலிங் சேரில் தான் அழைத்து வந்தார்கள். அவரது உடல்நிலை மோசமாக இருப்பது அந்த வீடியோவில் தெளிவாக தெரிந்தது. வீல்சேரில் அமர்ந்திருந்த விஜயகாந்த் உடல்நிலையை பார்த்த தேமுதிக தொண்டர்கள் கதறி அழுதனர். இந்த கூட்டத்தில் தான் தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்கப்பட்டார். இந்த கூட்டம் நடக்கும்போது விஜயகாந்த் திடீரென மேடையிலிருந்து சரிந்து விழப்போனார். நல்வாய்ப்பாக அங்கிருந்த சிலர் அவரை தாங்கி பிடித்தனர். இந்த காட்சிகள் பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. இணையத்தில் பலரும் இது குறித்து கருத்து கூறினர். பசங்க, கடைக்குட்டி சிங்கம் உள்ளிட்ட படங்களை இயக்கிய இயக்குனர் பாண்டிராஜும் இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில், கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இப்போது சரியான ஓய்வு தேவை. அவர் பூரணம் குணமடையும் வரை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீர்கள் பிளீஸ். பிடித்த ஒரு நல்ல மனிதரை இப்படி பார்க்க ரொம்பவே கஷ்டமாய் இருக்கிறது என பதிவிட்டிருந்தார். இதற்கிடையே இதற்கு பிரேமலதா விஜயகாந்த் பதிலடி கொடுத்துள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், கேப்டனின் முதுகில் குத்திவிட்டு போனதுதான் அனைத்துக்கும் முதல் காரணம். துரோகம்தான் அனைவர் வாழ்க்கையிலும் கொடுமையானது. அவர் பார்த்து வளர்த்து ஆளாக்கி எம்எல்ஏ ஆக்கிய சிலரே அவருக்கு எதிராக திரும்பினர். அவரது உடல்நிலை பாதிக்க அதுவே முக்கிய காரணம். கேப்டன் தன்னுடைய வேதனையை யாரிடமும் பகிர மாட்டார். அவர் மருத்துவமனையில் நல்ல நிலையில் இருக்கிறார் என நான் கூறிய போதே வென்டிலேட்டர் அது இது என ஏதேதோ சொன்னார்கள். அவர் செயற்குழு பொதுக்குழுவுக்கு வரமாட்டார் என்றார்கள். ஆனால் நான் முதலிலிருந்து கூறியது போல அவர் வந்தார். கட்சி வேட்டி கட்டி கொண்டு வந்தார். இயக்குனர் பாண்டிராஜ் என்ற ஒருத்தர் கேப்டனை கஷ்டப்படுத்தாதீர்கள் என்கிறார். கேப்டனை யார் கஷ்டப்படுத்தினார்கள்? அந்த இயக்குனருக்கு கட்சி குறித்து என்ன தெரியும்? அவருக்கு சினிமா எடுக்க மட்டுமே தெரியும். சினிமாவில் கூட சின்ன விஷயம் மாற்ற வேண்டும் என்றால் பலரிடம் மாற்றம் செய்ய வேண்டும். அப்போது கட்சி என்றால் எவ்வளவு முக்கியம்? தட்டி விட்டால் பத்திக்கும். அப்போ மிஸ்டர் பாண்டிராஜிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், ஏதோ ஒரு பதிவு போடணும் என பதிவிடாதீர்கள். இது சினிமா இல்லை.
கட்சி செயற்குழு பொதுக்குழு என்றால் தலைவர் வர வேண்டும் என்பது விதி. மேலும் அவரை யாரும் கஷ்டப்படுத்தவில்லை. அவர் வந்தார், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார், கிளம்பிவிட்டார், அவ்வளவுதான். எங்களுக்கு தெரியும் எப்படி அவரை பார்த்துக்கணும் என்று. உங்கள் அறிவுரைக்கும் ஃப்ரீ அட்வைஸுக்கும் நன்றி மிஸ்டர் பாண்டிராஜ் என்று பிரேமலதா விஜயகாந்த் கருத்து தெரிவித்துள்ளார்.